ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். ஆடி கார்த்திகை அன்னைக்கு மதுரை நகரத்தார் பழனி பாதயாத்திரை பூஜை குழுவின் சார்பில் மதுரை நகர விடுதியில் வெள்ளி ஊஞ்சல் உற்சவ வைபவமும் வைரவேலுக்கு பன்னீர் அபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெற்றது. நமது நகரத்தார் வம்சம் வளமும் நலமும் பெற்றிடவும், புள்ளிகள் பெருகிடவும், ஆண் பெண் பிள்ளைகளுக்கு திருமணங்கள் கைகூடிடவும், குழந்தை பேறு கிட்டிடவும் கிட்டத்தட்ட 1000 அன்பர்களுக்கு மேல் கலந்து கொண்டு கூட்டு வழிபாடு செய்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்ட நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் அவரவர் திருக்கரங்களினால் வைரவேலுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டு சென்றார்கள். மிக சீரும் சிறப்புமாக இந்த விழா நடைபெற்றது. இந்த விழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நாமும் நமது வீட்டிலிருந்தபடியே காணலாம் வாங்க.
பார்வதியார் தரவில்லையோ பாலும் ஒன்று தங்க மகன் அழலாமோ சண்முகனே கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. வஞ்சி கொடி வள்ளியம்மை வாஞ்சை கொடி தெய்வானை சேர்ந்து நீதோ குளித்திடலாம் சண்முகனே கண்ணுறங்கு. ஆடி விளையாடுதற்கோ அழகு பொருள் இல்லை என்று ஆடிடலாம் விளையாடிடலாம் சண்முகனே கண்ணுறங்கு. பொய்யார பார்க்குடங்கள் ஒரு கோடி தான் எடுத்து மெய்யனார்கள் மின்விழியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. இந்த விழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்திய மதுரை நகரத்தார் பழனி பாத யாத்திரை பூஜை குழுவின் அமைப்பாளர்கள் அருள்நெறி தொண்டர் திரு எஸ் எம் முருகப்பண்ணன் அவர்களுக்கும், தேவகோட்டையைச் சேர்ந்த அப்பலோ லாக்கர்ஸ் திரு ஒய் கார்த்திகேயன் அவர்களுக்கும் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோடான கோடி நன்றிகளை நகரத்தார் பெருமக்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக்
வைரவேல் வெள்ளி ஊஞ்சல் நிகழ்வுகளை கண்டு தரிசித்த அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.